Hi friends, welcome to my channel P.G.Cameras. Polam oru trip. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் மூணார் போகிறப்ப தங்கியிருந்த அந்த ரூம், அதாவது ஒரு ஹோம் ஸ்டே மாதிரி தான் தங்கியிருந்தோம். அதோட ரூம் டூரும் ப்ளஸ் வந்து அந்த ரூம் எவ்வளவு ரெண்ட்டு, அதோட கான்டாக்ட் நம்பரு, ஃபுல் டீட்டெயிலும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம மூணார் டூர் வீடியோ ஆல்ரெடி வந்து சேனலில் 3-4 வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அது மாதிரி புதுசாக வந்திருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சோறு முக்கியம் பிகிலு அப்படிங்கிற மாதிரி நமக்கு சாப்பாடு முக்கியம். அதனால் நாங்கள் பியூர் வெஜ்ஜுன்றதுனால ஹோட்டல் சரவண பவனை சூஸ் பண்ணோம். 2 பிரான்ச் இருக்குது மூணாரில். வந்து டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்ததுன்னு சொல்லணும். டேஸ்ட்டு இதில் வந்து எந்த இதுவுமே இல்லை குறை சொல்கிற மாதிரி. ரேட்டு மட்டும் கொஞ்சம் ஹையாக தெரிஞ்சுது. அது வந்து நம்ம டூரிஸ்ட் பிளேசஸ்ன்றதுனால அவங்களுக்கு அந்த எக்ஸ்பென்ஸ் அந்தளவுக்கு ஆகும் அப்படிங்கிறனால அது ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதனால் நாங்கள் அங்கே தான் சாப்பிட்டோம். 2 நாளுமே அங்கே தான் சாப்பிட்டோங்க. 2 பிரான்ச்சில் மூணார் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பிரான்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் சௌகரியமாக இருக்காது. மெயின் ரோடுன்றதுனால டிராஃபிக் அதிகமாக இருக்கும். அதனால் நாங்கள் எம்ஜி ரோடை தான் வந்து சூஸ் பண்ணோம். அங்கே வந்து முன்னாடி கார்லாம் நிப்பாட்டுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அடுத்து வந்து ஒரு டீ கடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நாங்கள் தங்கியிருந்த காட்டேஜ் பக்கத்தில் இது ஒன்று தான் டீ ஸ்டால் இருந்தது. டீ கடை, அது ஒரு சின்ன பேக்கரி மாதிரி. ஏன்னா அது மூணார் டவுன்லேருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி இருந்தது நாங்கள் இருந்த காட்டேஜு. அப்படின்றதுனால இதை தான் நான் இது ஒன்று தான் அங்கே அவைலபிளாக இருந்தது. காலையில் அவ்வளோ ஒரு கூட்டங்க. ஒரே ஒரு சேச்சி தான் அங்கே டீ போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. செம கூட்டம். வெயிட் பண்ணி குடிச்சிட்டு வந்தோம். இதுதான் அந்த கடை. அடுத்து நம்ம காட்டேஜுக்கு போயிடலாம் நேராக. இதாங்க நாங்கள் தங்கியிருந்த காட்டேஜு, அஸ்வின் ராம் காட்டேஜு. ஃபோன் நம்பர் இல்லாமல் இருக்குது. இந்த பிக்சரில் இருக்குது. கடைசியாக ஒரு தடவை க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காட்டேஜை நாங்கள் எதுக்கு சூஸ் பண்ணோன்னா, எங்களோட க்ளோஸ் ரிலேட்டிவ் 2 பேர் வந்து ஆல்ரெடி இதில் இங்கே ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அவங்க ரிவ்யூ நல்லபடியாக கொடுத்துருந்ததுனால சரி நாங்களும் இதை அப்படியே சூஸ் பண்ணிட்டோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுள்லேயே காமிக்குது. மேக் my ட்ரிப்பில் எல்லாமே வந்து high reviews and high ratings தான் கொடுத்துருக்காங்க. அதனால் தாராளமாக இதை சூஸ் பண்ணலாம். ஆன்லைன் ஆஃப்லைன் 2 விதமாகவும் நீங்கள் இங்கே வந்து ரூம்ஸை புக் பண்ணிக்கலாங்க. இந்த காட்டேஜ் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கீழேயே ஒரு ரூம் காமிச்சார். அது 4 காட்டு சேர்ந்த மாதிரி இருந்தது. 4 பேர் அப்படி படுக்கிற மாதிரி. நாங்கள் வந்து அந்த அனிவர்சரிக்காக கேக் கட்டிங்லாம் வச்சுருந்ததுனால அதை சூஸ் பண்ணல. சரி ஃபஸ்ட் ஃப்ளோர் சூஸ் பண்ணோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெட்ரூம் வித்து டீப்பாயெல்லாம் இருந்ததுங்க. வாங்க கீழேருந்து மேலே போய் பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறி போகிற மாதிரி இருக்கும்.
ஏறி போனால் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு பக்கத்துலலாம் நிறைய வீடுகள் இருந்தது. அதனால் ஒரு ஹோம்லி இதுதான் நமக்கு கிடைக்கும். செடியெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. இது கூட ஒரு ரூம் தான். இது ஒரு நிறைய பெரிய ஃபேமிலி ஒருத்தவங்க தங்கியிருந்தாங்க. இங்கேருந்து திருப்பி இப்படி வந்தால் நல்லா சுற்றி செடியோட நல்லா அட்மாஸ்பியர் நல்லா இருந்தது. அப்புறம் இதாங்க ஃபஸ்ட் அந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் படி ஏறி போகிற வழிங்க. சுற்றி இந்த மாதிரி திரைச்சீலை மாதிரிலாம் கட்டியிருந்தாங்க. ஒரு ஹோம் ஸ்டே மாதிரி இருக்கிறதுனால அதான் பார்த்தீங்கன்னா ஒரு 4 BHKவோட இருந்தது. 4 rooms with dining table, sofa set, அதோட வித் ஷோகேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய திங்ஸ் அழகாக இப்போ இந்த பொருள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது. 106, 107, 108, 109 4 ரூம் இருந்ததுங்க. நாங்கள் போகிறப்ப பார்த்தீங்கன்னா எல்லா ரூமுமே ஓனர் திறந்து காமிச்சார், எது வேணால் சூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி. சரி, எனக்கு வந்து 108 பிடிச்சிது. ஸோ அதனால் அந்த ரூம் சூஸ் பண்ணோம். பார்த்தா சரி யாரும் வரல, ஓ ஃப்ரீ நம்ம தான் இருக்கோம் போல இருக்குது அப்படின்னு நினச்சோம். இதாங்க அந்த 108 ரூமு. உள்ளே போவோம். பையன் ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்காரு. திவான் செட்டு, இதனால தான் எனக்கு இந்த ரூமை பிடிச்சது. வித் டீப்பாக இருந்தது. ஓகே, கேக் கட்டிங் அதை நம்ம அதில் வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. எல்லாம் ஸ்க்ரீனு, ஒரு இந்த இந்த டேபிள் ஒன்று இருந்ததுங்க. டேபிள் சேரு எல்லாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் பெரிய பெட்டு தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்தால் ட்ரெஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு இந்த இது மாதிரி கப்போர்டு மாதிரி எல்லாம் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் உள்ள பாத்ரூம் இதாங்க, பாத்ரூம் டாய்லெட்டோட. இதில் வந்து கீழேருந்தே வந்து ஹீட்ரு வந்து பைப் மூலமாக கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. நைட்டு 11 மணி வரைக்கும் வந்து சுடுதண்ணி வரும்னு சொன்னாங்க, வெந்நீர். அப்புறம் அது மாதிரி காலையில் 6 o'clockலேருந்து திரும்ப 6 மணிலேருந்து திரும்ப விட்டுருவோன்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் நல்லா இருந்ததுங்க. அதுவும் நம்ம கேட்க வேண்டியதே இல்லை, கூப்பிட்டு இது பண்ண வேண்டியதே இல்லை. அவங்களாவே அது மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. நான் வெந்நீர் எப்போ வரும்னு சொல்லி கேட்டால் அவங்க இது மாதிரி சொன்னாங்க. ஓகே, அதனால் அந்த இதுவும் இல்லைங்க. எல்லாம் நல்லா நீட்டாக இருந்தது. இந்த ரூம் பார்த்தீங்கன்னா என்ன சார்ஜுன்னா, நாங்கள் பிப்ரவரி மந்த்து போனோம். 1800லேருந்து இவங்கக்கிட்ட ரூம்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. நாங்கள் அந்த 1800 ரூம் தான் புக் பண்ணியிருந்தோம். அது ஆனால் புக் ஆயிடுச்சு நாங்கள் வந்தப்போ. இது வந்து நாங்கள் போனப்போ 2000ங்க. இதே வந்து சீசன் டைமில் 2500 தான். மூணாறு மாதிரி ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் வந்து இந்த ரூம் வந்து இவ்வளோ நீட்டாக இவ்வளோ கம்மி சார்ஜில் கிடைக்கிறது ரொம்ப ரேருன்னு தான் சொல்லுவேன். அதனால் இது ஒர்த்தான ரூம் தாங்க அந்த அமௌண்ட்டுக்கு. அதனால் நாங்கள் பிப்ரவரி மந்த்து ஆஃப் சீசன், அந்த மற்ற சீசன் இல்லாத டயத்தில் போனீங்கன்னா இது 2000 தான். சீசன் டயத்தில் போனீங்கன்னா 2500 இந்த ரூமுங்க. நாங்கள் வந்து ஃபோன் பண்ணி புக் பண்ணிவிட்டு ஒரு 500 அட்வான்ஸ் பே பண்ணிவிட்டு போயிருந்தோம். நாங்கள் கூட்டமே இல்லைன்னு நினச்சோம்ல, மற்ற ரூமில் ஆளே இல்லைன்னு. ஆனால் எல்லாம் நைட்டு ஃபுல்லாகிருச்சு. நைட்டு ஃபுல்லாக வந்துட்டாங்க. காலையில் சீக்கிரம் எழுந்துச்சி சைட் சீயிங்கு போயிட்டாங்க. நாங்கள் தான் கேக் கட்டிங் அது இதுன்னு சொல்லிட்டு லேட் பண்ணிவிட்டு 2-3 பிளேஸ் பார்க்க முடியாமல் போச்சுன்னு சொன்னான்ல, அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாம் நைட்டு ஃபுல்லாக புக் ஆயிடுச்சு. எல்லா ரூமும் புக் ஆயிடுச்சுங்க பிப்ரவரி மந்த்து.
அதனால் முன்கூட்டியே ரூம் புக் பண்ணிவிட்டு ஆன்லைன்லேயோ இல்லை ஆஃப்லைன்லேயோ பண்ணிட்டு போகிறது பெஸ்ட்டு. இந்த ஏப்ரல் மே மந்தில் பிள்ளையார் இருக்கார். ஓகேங்களா? மற்றும் ஒரு இனிமையான வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.